மனப்பான்மையை மறைஞ்சிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பிஸ்னஸ் நோக்கி.
வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ இருக்கிறது நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் இதில் இருக்கக்கூடிய மார்னிங் முதியோர் இல்லத்தில் நாம் இப்போ வந்திருக்கிறோம். அங்கே அந்த முதியோர் இல்லத்தை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய ஜோசப் அவர்களை நம்ம இப்போ சந்திக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இந்த முதியோர் இல்லம் ஆரம்பித்து எத்தனை வருஷங்க ஐயா ஆகுது?
ஏறத்தாழ 35 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறேங்க. நான் தாங்க ஆரம்பித்தேன்.
அப்படிங்களா? இப்போ மொத்தம் எத்தனை முதியோர்கள் இங்கே இருக்காங்க?
தற்சமயம் 85 பேர் இருக்காங்க ஐயா.
85 பேர் இருக்காங்க.
ஆமாம்.
அருமை. இதில் ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனைன்னு சொல்ல முடியுங்களா?
ஆண்கள் ஒரு 38 பேர், மீதி எல்லாமே பெண்கள். அப்புறம் நடக்க முடியாமல் ஒரு மாதிரி கட்டிலோ ஒரு மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு 20 பேர் இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்த ஆட்கள், நிழல் கொடுத்துருந்த ஆட்கள், அப்புறம் வேறு ஆதரவற்ற நிலையில் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களே எடுத்தாந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். கண் தெரியாதவங்க ஒரு 7 பேர் இருக்காங்க. பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்காங்க.
இவர்கள் எல்லாம் நீங்கள் தான் பராமரிச்சு?
எல்லாமே நான் தான் பராமரிச்சுட்டு இருக்கிறேன்.
உங்களுக்கு உதவியாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
உதவியாளர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாமே ஆதரவற்ற நிலையில வந்தாங்க. அவங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. ஒரு 40 வயசில் ஒரு 50, 55 வயசுக்குள்ளே ஒரு 6-7 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஆதரவற்ற நிலையில் வந்தாங்க. அவங்க எல்லாருமே எனக்கு உறுதுணையாக இருந்துட்டு மற்ற எல்லா காரியத்துக்கும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க.
அருமை. இது டி மார்னிங் அவர்கள் தான் இதை வந்து ஆரம்பிச்சாருன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
டி மார்னிங் அவர் வந்து இங்கே இந்த ஆரம்பிக்கும் போது எந்த வருடங்க ஆரம்பிச்சாங்க?
1879இல் லண்டனில் பிறந்துட்டு இங்கே வந்து 1903இல் வராரு மெட்ராஸு. 3இல் வந்துட்டு 1906இல் தமிழ் கற்றுக்கிட்டு 1906இல் இங்கே வர்றாருங்க. இங்கே வந்துட்டு அப்போ கரண்ட் வசதியோ பஸ் வசதியோ இல்லாத காலகட்டத்தில் சேலம் வரைக்கும் ரயிலில் வந்துட்டு சேலத்துலேருந்து இங்கே மாட்டு வண்டியில் வந்துட்டு ஒரு கூரை அமைச்சு குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, இந்த கல்வி அறிவு இல்லாத மக்களுக்கு கல்வி அறிவு சொல்கிறது, இரவு நேரம் பாடசாலை நடத்துறது, மற்றபடி இப்படியாக அவங்களுக்கு கல்வியும் மருத்துவத்தையும் அவர் போதிச்சாருங்க. 1942இல் அவர் காலம் ஆகிட்டார். அதுக்கு பிறகு அவர் தொடர்ந்து வந்தக்கூடிய மிஷினரிங்க நிறையா, குறிப்பாக சொல்லப்போனால் இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு எங்கெங்கே இருக்காங்க அவங்களுக்குலாம் கல்வி அறிவையும் மற்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில காரியங்கள் இப்படிலாம் நீங்கள் இருக்கணும், இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கைத்தொழிலெலாம் கற்றுக் கொடுத்து தச்சு தொழில் கற்றுக் கொடுத்துருக்காரு. மற்றபடி தோல் பதனிடும் தொழிற்சாலை அந்த வண்டிப்பட்டைங்கிற இடத்துல ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கல் உடைக்கும் தொழிற்சாலை கற்றுக் கொடுத்துருக்காரு. கல்வி ஸ்தாபனம் நிறுவிருக்காரு. மருத்துவ வசதி ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் இந்த கொல்லிமலைக்கு மேலே போகிறதுக்கு அவரே அப்பயே ஆட்கள் வச்சு ரோடு போட்டு மேலே போயிட்டு மருத்துவ உதவி செஞ்சுருக்காரு. மேலே ஒரு 10-15 பள்ளிக்கூடத்தை ஸ்தாபிச்சிருக்காங்க. இப்படியாக அவர் சேவை செஞ்சார். அவர் மரித்த பிறகு நல்ல ஒரு கல்வி நிலையில் மேம்பாடான ஒரு நிலைக்கு வந்த பிறகு சரி அவருடைய பணியை நாம் செய்யணுமே, இவ்வளோ தூரம் ஒரு வெளிநாட்டில் வந்து செஞ்ச ஒரு பணியை நாம் செய்யணுமேனு சொல்லிட்டு நான் தொடர்ந்து இப்படி ஆதரவற்ற நிலையில் இருக்கிறவங்களையும் முடியாதவங்களுக்கும் என்னால் முடிஞ்ச ஒரு சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். நிறையா லயன்ஸ் கிளப்பு, ரோட்டரி கிளப்பு இப்படியாக நிறையா பேர் எனக்கு உதவி செஞ்சுட்ருக்காங்க. திறம்பட போயிட்டுருக்கு.
சரி, நீங்கள் அவரை சந்திச்சிருக்கீங்களா ஐயா?
இல்லைங்க இல்லைங்க, அவர் தான் 42 1942லேயே செத்துட்டாருங்களே.
அதான் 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 அதுக்காக தான் கேட்டேன்.
ஆ
இப்போ உங்களுக்கு என்னங்க ஐயா வயசாகுது?
58 ஆகுதுங்க.
58.
ம்
இப்போ இந்த பராமரிக்கிறதுக்காகலாம் பல செலவுகள் ஆகுமே, இதெல்லாம் நீங்கள் என்ன செய்கிறீங்க, எப்படி சமாளிக்கிறீங்க, எந்த வகையில் உங்களுக்கு பொருளுதவி யார் தர்றாங்க?
ம் ஆமாங்க. இந்த இடத்துல 35 வருஷமாக ஆரம்ப காலகட்டத்துலேருந்தே நான் செஞ்சுட்டு இருக்கிறதுனால நாமக்கல் மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு ஏறத்தாழன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் அப்போ இருந்து செஞ்சுட்டே இருக்கிறதுனால நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாமே எனக்கு தெரியும், எல்லாருமே தெரியும். அப்புறம் அவங்கவுங்க ரிலேஷன் ஏறத்தாழ 240-50 பக்கமாக அடக்கமே பண்ணியிருக்கிறேன். ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு 25 பேர்த்த அடைக்கலம் கொடுத்து அப்புறம் டெத்தான பிற்பாடு அவங்கள அடக்கம் பண்ணியிருக்கிறேன். இப்படியாக இந்த சேவை செஞ்சதுனால நிறையான ரோட்டர்ஸ் கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, மறுபடியும் பப்ளிக்கில் நல்லா என்னை பற்றி நல்லா அறிமுகம் எனக்கு தெரியும். இனிமேல் அவங்க எனக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவை, ஏதாவது ஒன்று தேவைன்னா நான் உடனே கேட்டால் உடனே தராங்க. அப்புறம் அவங்களாவே பிறந்த நாள், நினைவு நாள், மற்ற நாளில் வந்து வாலண்டியர்ஸும் வந்து நிறையான உதவி செஞ்சிட்ருக்காங்க.
பிறந்த நாள், கல்யாண நாளில் வந்து சாப்பாடு பிரியாணி அப்படி செய்கிறாங்க, ரைட்டு.
ஆ ம்
தினசரி இவர்களுக்கு 3 வேளை உணவு தரணும் இல்லையா, அது எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நான் கேட்குறேங்க.
ஆமாம் ஆமாங்க்கா. ம் காலையில் டீ ஒரு 6:30 மணிக்கு டீ தரோம், அப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு டீ தரோம். ஸோ யாருமே இந்த திருமணம் மற்றும் இல்லாதவனுக்கு நான் ஸ்டாக்கு மற்ற நமக்கு தெரிஞ்ச நண்பருக்கெலாம் அந்த எல்லா இலவச அரிசி எல்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கொண்டு போய் வச்சுருக்கேன். அப்புறம் நாங்களே அதுக்குண்டான இதை நாங்கள் செஞ்சுக்கிறோங்க சாப்பாடு எல்லாமே.
இப்போ இங்கே தங்கியிருக்காங்க இல்லையா முதியோர்கள், இவங்களுக்கெல்லாம் பென்ஷன் மாதிரி ஏதாவது கிடைக்குதா?
ஆமாங்க, ஒரு 10 பேர் 12 பேர் தான் அந்த ஓஏப்ப அவங்க இருக்கக்கூடிய டைம்லேயே வாங்கினாங்க. மற்றபடி இவங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது, சக்கரை கார்டு கிடையாது.
ஓஹோ,
கொஞ்சம் முயற்சியெல்லாம் பண்ணினேன், ஒன்றும் ரெடி ஆகலையே, செய்ய முடியல. அப்புறம் நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு கவர்மெண்ட் நிறையான உதவி செய்கிறாங்க. நிறையான உதவி மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றபடி மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கும். ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதார் கார்டோ சக்கரை கார்டோ ஒரு எந்த ஒரு ரெக்கார்ட்ஸுமே இல்லாததுனால எந்த ஒரு அவங்களுக்கு பென்ஷன் எதுவுமே வாங்க முடியாமல் இருக்குது.
பென்ஷன் முதிய கிடைக்க முடியாது. அதான் அதான்
அதுக்கான எம்பி வந்திருக்காரு, வந்து எல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க. அதுக்கான முயற்சி பண்ணி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கி கொடுத்தா எனக்கு ரொம்ப, ஏன்னா இப்போ 85 பேர் இருக்காங்க ஆதரவற்ற ஒரு நிலையில்.
அதான் அதான்
அவங்களுக்கு எனக்கு ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்கும். படுத்து ஒரு மாதிரி நடக்க முடியாமல் ஒரு மாதிரி கட்டலோட அவசியம் போகிறவங்களுக்கு ஒரு ப்ராப்பராக நல்ல ஒரு பில்டிங் செஞ்சு கட்டி நல்லா செய்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
அதான். இப்போ இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட கலெக்டர் வந்து பார்த்துருக்காருங்களா உங்களை?
இல்லை, சமூக நலத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய டைம் வந்துட்டு ஒரு சில ரெக்கார்ட்ஸ்லாம் ரெடி பண்ணுங்கள், உங்களுக்கு நிறையான உதவி தரோம், ரெக்கார்ட்ஸ்லாம் ரெடி பண்ணுங்கள் கேட்டுருக்குறோம். எல்லாம் நீங்கள் திருப்பி செஞ்சு கொடுத்துருங்க, ஏன்னா அது கோயில் நிலம், அதனால் ஒரு சில ரெக்கார்ட்ஸ் வாங்கி நாங்கள் ப்ராப்பராக செய்யணும் அப்படின்னு எழுதி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணி சொல்லுங்கள்.
ஜோசப் ஐயா, இந்த மாதிரி முதியோர் இல்லம் எல்லாம் நீங்கள் ஆரம்பித்த போது அந்த பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிங்க.
ம் ம்
இப்போ பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் முதியோர் இல்லம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இது மாதிரி முதியோர் இல்லம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அதுக்கு பற்றி உங்களுடைய கருத்தை கொஞ்சம் மேலான கருத்தை சொல்லுங்க.
முதியோர் இல்லம் இன்னைக்கு அதிகமாக ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம், கவர்மெண்ட்டில் வந்துட்டு ஒரு 20 பேர்த்த வச்சுட்டு ப்ராப்பரான ஒரு ரெக்கார்ட்ஸ்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க. அவங்க ரிலேஷன் போய் பணத்தெல்லாம் வசூல் பண்ணி இவங்க சாப்பிட்டுட்டு ஒரு சேவைங்கிற மனப்பான்மையை மறைஞ்சிட்டு இன்றைக்கி வந்து அது ஒரு பிஸ்னஸ் நோக்கில் போயிட்டுருக்கு. அவங்கவுங்க பிள்ளைகள் வந்து நம்ம சின்ன வயசில் நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா வளர்த்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருடைய மனசுலையும் வரணும். அவங்களோட சொத்து, அவங்களோட வீடு, தாத்தா பாட்டி அவங்க அப்பா அம்மா இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்துக்கிறாங்க, வச்சு அனுபவிக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு முதியோர் திருப்ப விட்டுட்டு விட பார்க்குறாங்க. காரணம் அவங்க ஒரு மாதிரி வயசான கூட இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. வயசான பிறகு அவங்களும் குழந்தை ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்கிறத இவங்க மறந்துடுறாங்க. அவங்களும் ஒரு குழந்தை ஸ்டேஜ், நம்மள குழந்தையா இருக்கும்போது எப்படி அவங்க நம்ம அப்பா அம்மா நம்ம தாத்தா நம்ம சொந்த பந்தம் வளர்த்துனாங்களோ அதே மாதிரி இப்பயும் அவங்க அந்த ஸ்டேஜில் குழந்தை ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னு செய்யக்கூடிய சொல்லிட்டு அவங்க செய்யக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன தவறு, ஒரு சில சின்ன பேசக்கூடிய வார்த்தை, அதில் ஒரு சில நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில காரியங்கள்லாம் செய்வாங்க. அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து வெளியே விடாமல் அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய முதல்ல அவங்கவுங்க பராமரிக்கணும். அப்படி பராமரித்தா தொடர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மனிதநேயம் மறையாமல் நம்ம வேறு சொந்த பந்தம் இருந்தாலுமே இப்போ தாத்தா அப்பா அம்மா இல்லாட்டி கூட சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் இப்படி வேறவங்க கூட வயசானவங்க இருப்பாங்க. அவங்களையும் அவங்க கொஞ்சம் இழுத்து பிடிச்சி நம்ம தாத்தா தானே, நம்ம பெரியப்பா தானே, நம்ம மாமா தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிலேஷன்ஷிப், அந்த உறவு முறையில் அப்படியே இழுத்து பிடிச்சி அப்படி செஞ்சாங்க அப்படின்னாக்க மீண்டும் வளராமல் இருக்கிறது ஒரு வாய்ப்பு.
நீங்கள் மேலும் சிறப்பாக இந்த முதியோர் இல்லத்தை நடத்தி அனைவரையும் வழி நடத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.
வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்னங்க ஐயா?
பீம போஸு.
சொல்லுங்க.
பீம போஸு.
யா ரைட்டு. இந்த முதியோர் இல்லத்துக்கு நீங்கள் எப்போ வந்தீங்க ஐயா?
நான் வந்து 4 வருஷமாக கண்ணு தெரியலைங்க.
ஆ
கண்ணு ரெண்டு கண்ணு முடிச்சு ஒரு தப்புல ஒரு கண்ணில் ஏதோ பட்டு ரெண்டு கண்ணு தெரியாது போய் இப்போ ஆபத்து பண்ணினேன்.
ஆ இப்போ கண்ணு நல்லா தெரியுதுங்களா? யார் இங்கே முதியோர் இல்லத்துக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்களா?
முடியாது வேணும். இங்கே வந்து நாமக்கல்ல போய் பண்ணினேன்.
ஆ பண்ண. இப்போ கண்ணு நல்லா தெரியுதுங்களா?
சரி தெரியுது, சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஆ ஆ
ஆனால் ஒரு கண்ணு தெரியலைங்க, ஒரு கண்ணு தெரியுது.
ஒரு கண் நல்லா தெரியுது. ஆ இங்கே 3 வேளையும் நல்லா சாப்பாடு போடுறாங்களா?
ஒரு கண்ணு சுத்தமாக தெரியுது. 3 நேரம் சாப்பாடெல்லாம் போடுறாங்க, வெளியில் கூட்டு போவாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஆ ஆ
ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க, சந்தோஷமாக இருக்குது, எந்த கவலையும் இல்லை.
சந்தோஷமா இருக்கீங்க. சந்தோஷங்க ஐயா. உங்க சொந்த ஊர் எதுங்க ஐயா?
நம்ம ஊர் குச்சிப்பாளையம், பாடமானத்து குச்சி.
பாண்டமங்கலம் பக்கத்தில் குச்சிப்பாளையம்.
ஆமாம், பசங்க இல்லைங்க, கல்யாணம் பண்ணால் பிள்ளைங்க இல்லை இல்லைங்க, யாருமே இல்லை.
உங்க பசங்களாம் என்ன பண்றாங்க ஐயா? ஆ ஆ சரி சரி. குச்சிப்பாளையம் உங்களுக்கு தோட்டமெல்லாம் இருக்கா?
தோட்டமெல்லாம் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
எதுவும் வீடு இருந்தது, வீட்டை கூட பொம்பளைங்க உடம்பு சரியில்லாத சீக்கு வந்து படுத்துருந்தாப்புல அது இறந்துட்டுங்க.
ஆ சரி சரி.
இங்கே
குச்சிப்பாளையத்தில் உங்களுக்கு இடமெல்லாம் இல்லை, வீடு இல்லை.
வீடு இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
ஓ, இங்கே கொண்டு வந்து யார் சேர்த்துனாங்க உங்களை?
இங்கே இருக்கிற இங்கே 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 கல்யாணம் பண்ணினேன்.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணி இந்த பொம்பளை செத்து போச்சுங்க.
சரி சரி சரி
இங்கே யாரும் பார்க்க ஆள் இல்லை, கொண்டு வந்து எந்த கஷ்டமும் இல்லைங்க சாமி.
சரி. இங்கே சந்தோஷமா இருக்கிறீங்க. நன்றி, மகிழ்ச்சிங்க ஐயா. உங்களை சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அவரை நல்லா பார்த்துக்கிறாருங்க. எனக்கு யாருமே ஒருத்தருமே இல்லைங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நான் சந்தோஷமா இருங்க. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
சாப்பாடு போடுறாங்க, துணிமணி கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க, எந்த குறையும் இல்லைங்க.
ஆ, நன்றி ஐயா, நன்றி, மகிழ்ச்சி ஐயா.
நல்லா பார்த்துக்கிறாங்க.
சந்தோஷமா இருங்க ஐயா.
தாய் தாப்பம் கூட அப்படி பார்த்துக்க மாட்டாங்க, அந்த மாதிரி பார்க்குறாங்க சாமி.
சரி, நல்லதுப்பா, நல்லது நல்லது ஐயா.
எவ்வளோங்க?
உங்க பேர் என்னங்க ஐயா?
குமாருங்க.
குமார். என்ன டிரைவரா இருந்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
அதான் காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, அதனால கேட்டேன். எந்த பஸ் ஓட்டுனீங்க?
கேஜிஎஸ்ங்க.
மினி பஸ் ஓட்டிட்டு இருந்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
ஓஹோ ஓ. அப்புறம் ஏன் இங்கே வந்து சேர்ந்தீங்க?
யாரும் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. கை கால் எல்லாம் விட்டு போயிட்டாங்க.
உங்க சொந்த ஊர் எது?
கொண்டமுட்டி மேடுங்க.
இங்க கொண்டப்பட்டி மேடு தானா? இங்க யார் கொண்டு வந்து உங்களை சேர்த்துனா?
கம்ப்யூட்டர் பிள்ளைங்க.
கம்ப்யூட்டர் பிள்ளை சேர்த்துனாங்களா? இப்போ கை காலில் எப்படி கொஞ்சம் இதாக இருக்கா?
இந்த கை இந்த கால் நடக்க முடியாதுங்க. நடந்தா உட்காந்துறதுங்க. ஒரு சமயம் நடக்க முடியாதுங்க.
ஓ
அப்படியே மெதுவாக மெதுவாக தடி ஊனிட்டு தாங்க நடப்பேன்.
ஓஹோ. இப்போ நல்லா இருக்கீங்களா?
ஜோசப் ஐயா மூலியமாக நல்லா இருக்காங்க. ஒன்றும் முடியலன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க.
ஆ
இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவாருங்க.
ஆ.
நடக்க முடியல கூட தோல் தூக்கி போட்டு போயிடுவாருங்க.
அப்படியா? 3 வேளை நல்லா சாப்பாடு போடுறாங்களா?
சாப்பாடெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
ஆ, இங்கே சந்தோஷமா இருக்கீங்க.
சந்தோஷமா இருக்குங்க. வீட்டோட நல்லா இருக்குங்க.
நல்லது, இப்போ நல்லது. போங்க, சந்தோஷம் சந்தோஷம். வர்றேங்க, மகிழ்ச்சி. ஆ, நன்றி. உங்க பேர் என்னப்பா?
அம்மு.
அம்மா. எந்த ஊரு?
கால் வண்டி.
தெரியாது. இங்க யார் கொண்டு வந்து இங்க சேர்த்துனாங்க?
அக்கா.
அக்கா. அக்கா எந்த ஊர்ல இருக்கு?
ஓ.
அது யாருன்னு தெரியாதுங்க. யாரும் இல்லை, கொண்டு விட்டு போனாங்க.
அப்படியா?
கை.
கை அடிபட்டு இருக்குதாப்பா?
கீழே உழுந்த.
கீழே விழுந்துட்டு. ஏன் பார்த்து போலாம்ல?
அங்குதான் உந்த.
அப்படியா? ஐயா நல்லா உங்களை பார்த்துக்கிறாரா?
ஆ.
சரிப்பா சரிப்பா. சரி, 3 வேளை நல்லா சாப்பிட்றீங்களா?
ஆ.
சரி, சந்தோஷமா இருக்கீங்க. இதே மாதிரி சந்தோஷமா இருங்க.
அப்புறம் சாப்பாடு.
ஆ ஆ ஆ.
முட்டை.
முட்டையும் கொடுக்குறீங்க பாரு. முட்டை நல்லா நல்லா வேவிச்சு கொடுக்குறாங்க.
ஆ.
சந்தோஷமா சாப்பிட்றீங்க.
ஆ.
நன்றிப்பா நன்றிப்பா.
காக்கி குட்டை.
ஆ, right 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 right. சந்தோஷம். சரிப்பா, வரேன்.
ஆ.
நன்றி.